அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று அபிஜித் நட்சத்திர நேரம் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க, நீங்கள் கேட்டது உடனே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன, அந்த நேரத்தில் நம்ம என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிஜித் நட்சத்திர நேரம் இன்றைய தினம் நம்மளுக்கு புதன்கிழமையோடு வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாக அபிஜித் நட்சத்திர நேரத்தில் எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா பெருமாள். பெருமாளுக்கு உகந்த கிழமையும் புதன்கிழமை தான். அப்போ அந்த புதன்கிழமையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருவது ரொம்பவே சிறப்பானது. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரமான 24 நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு தொழிலோ இல்லை ஏதாவது ஒரு செயலையோ ஒரு நல்ல விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது பன்மடங்கு உங்களுக்கு பெருகும். திரும்ப திரும்ப நம்மளுக்கு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. புதன்கிழமையில் நம்மளுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது. வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க தங்கம், வெள்ளி அது போன்ற பொருட்களை வாங்கலாம். இல்லையா வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் போய் தாராளமாக வாங்கலாம். அது திரும்பவும் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவற விடாதீங்க. நாம் தங்கம் வெள்ளி தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம அன்றாடம் வாங்கக்கூடிய பொருட்களை கூட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வாங்கலாம். நிறைய பேர் சாப்பாட்டிற்கே இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்கெல்லாம் அரிசியோ மஞ்சத்தூள், பருப்பு இந்த மாதிரியான தானியங்களை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது குறைவில்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் என்ன செய்யணும், இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன அப்படின்னா, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 மணி 6 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து 2 மணி 30 நிமிடங்கள் வரைக்கும் அந்த அரை மணி நேரம், குறிப்பிட்டு சொல்லப்போனால் அந்த 24 நிமிடங்கள் அபிஜித் நட்சத்திர நேரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில் வரக்கூடிய நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இதை நீங்களே கணக்கு வச்சுக்கலாம். நீங்கள் கேலண்டரில் பார்க்குறீங்க அப்படின்னா உத்திராடம் முடிஞ்சு வரக்கூடியதும் திருவோணத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த 24 நிமிடங்கள் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இதை பற்றி இப்போ நிறைய எல்லாருமே விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா பாரத போர் நடக்கும் பொழுது இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நேரத்தில் ஆரம்பித்தோம்னா நாம் வென்று விடலாம் அப்படின்னு கௌரவர்கள் நினைத்து ஆரம்பித்த நேரம். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாருன்னா, இந்த நேரத்தில் ஆரம்பித்தா தர்மம் ஜெயிக்காமல் போயிடுமே அப்படிங்கிற காரணத்துக்காக தன்னுடைய மயிலிறகால் அதை வந்து அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து மறைச்சிட்டாரு. அப்போது கௌரவர்கள் தவறான நேரத்தில் ஆரம்பித்தாங்க, பாண்டவர்கள் அதாவது தர்மம் ஜெயிச்சது இல்லையா? இது வந்து அதுக்கப்புறம் தான் 28 நட்சத்திரங்களாக நம்மளுக்கு இருந்தது, 27 நட்சத்திரங்களாக இருந்தது. சரி, இப்போது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நான் சொல்லிட்டேன். 2 மணி 6 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து 2 மணி 30 நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் நம்ம என்ன செய்யலாம்? இப்போ வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு முன்பாக 2 நெய் தீபங்கள் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்லி உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அப்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ராமர் படம் தான் இருக்குது, பெருமாள் படம் தான் இருக்குது, கிருஷ்ணர் படம் தான் இருக்குது. பெருமாளினுடைய எந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய படமாக நீங்கள் வச்சுருந்தாலும் பரவாயில்லங்க. அங்கே ஒரு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக பெருமாள் நடத்தி கொடுப்பார். சரி, மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மந்திரத்தை நான் அட்டாச் பண்ணுறேன். ஓம் யக்ஷராஜாய நமக, ஓம் யக்ஷராஜாய நமக, ஓம் யக்ஷராஜாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை பாராயணம் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை பெருமாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்டது உடனடியாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா புதன்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த கிழமை தான். அந்த கிழமையிலேயே நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. இன்றைய தினம் அஷ்டமியும் நம்மளுக்கு வருது. அதனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னே நாம் சொல்லலாம். அதனால் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அம்மா நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கொஞ்சம் மூச்சை நல்லா இழுத்து விட்டு கொஞ்சம் தனிமையாக உட்கார்ந்து கொண்டு பெருமாளை மனதார நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டியது வேண்டிய வண்ணமே கிடைக்கும். இதில் கடன் தீர வேண்டும், திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், பணம் கிடைக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், சொந்த வீடு வேணும், இல்லை தங்கம் நகையெல்லாம் வாங்க போகிறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஸ் வந்து அதிகங்க. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். பெருமாள் ஆலயங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு திறந்திருந்தது அப்படின்னா நீங்கள் பெருமாள் ஆலயங்களுக்கு கூட போய் 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவது நல்லது. ஏன்னா அந்த 1 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நட சாத்திடுவாங்க. ஆனால் ஒரு சில கோவில்களில் திறந்திருப்பாங்க. திறந்திருந்தால் போய் வாய்ப்பு இருக்கிறவங்க செஞ்சுக்கோங்க. நட சாத்திட்டாங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வீட்லேயே நீங்கள் தீபங்கள் ஏற்றி அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதனால தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அவ்வளவு பவர்ஸ் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் புதுசாக நீங்கள் தொழில் ஏதாவது தொடங்க போகிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். அது பன்மடங்கு பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா நம்மளுக்கு இது 2 மணிலேருந்து நம்மளுக்கு 2:30 வரைக்குமே இருக்குது இல்லையா? அப்போ இந்த நேரத்தில் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது கட்டாயங்க. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் உங்கள் உள்ளங்கையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 1 ரூபாய் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயங்களை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை மூடிக்கோங்க. மூடிட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி, இல்லைன்னா ஓம் யக்ஷராஜாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையே சொல்லி 27 முறை சொல்லிட்டு இந்த நாணயத்தை கொண்டு போய் நீங்கள் பர்ஸு, ஹேண்ட்பேக், பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைங்க. அந்த இடத்தில் பணம் வந்து பெருகி கொண்டே போகும். நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் செய்து வாருங்கள். உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.